அது அவருடைய ஸ்டைல் இல்லையா?
ஓகே.
Because எனக்கு அப்பாவே சொல்லியிருக்காங்க, அப்போல்லாம் வந்து ராஜா சாருடைய ரெக்கார்டிங்கில் வந்து அப்பா ஜானகி அம்மாலாம் சேர்ந்து பாடும்போது யாராவது ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணாலும் கூட முதல்ல தான் பாடணும்.
அது ஏதோ
ஏன்னா அப்போ வந்து டெக்னாலஜி பெருசாக இல்லை.
யா யா யா.
ஸோ அது ஒரு ரீசன்.
ஆ
இன்னொன்று என்னென்னா, நீங்கள் யோசித்து பார்த்தாலும் கூட அந்த பாட்டோடைய அந்த மூட் வந்து அந்த பாட்டு பிகினிங்லேருந்து பாடிட்டு வர மூடு தான் அந்த எண்டு வரைக்கும் ட்ராவல் ஆகும்.
ஆ அந்த சோல் அப்படின்னு சொல்லி
இப்போ நீங்கள் நான் ஒரு பிகினிங்கில் ஒரு அழகான மூடோடு அந்த பாட்டை நம்ம பாடிட்டு வந்துட்டு லாஸ்ட் லைன் மட்டும் விட்டுட்டோன்னும் போது லாஸ்ட் லைன் மட்டும் அது வந்து சவுண்டிங்லேயே டிஃபர் ஆகும். திடீர்னு நீங்கள் கொஞ்சம் வால்யூம் ஏற்றி பாடிடுவோம், இல்லைன்னா கொஞ்சம் லோவாக பாடிடுவோம்.
ஏத்த இறக்கம்.
அதுக்கும் அந்த ஃபஸ்ட்டு போர்ஷனுக்கும் மேட்சே ஆகாது. இதே நீங்கள் கண்டினியூஸாக அந்த ஃப்ரேஸ் பாடிட்டு வந்தோன்னு வைங்க, அது கரெக்டாக இருக்கும். அந்த இமோஷன்ஸ்லேருந்து கரெக்டாக கன்வே ஆகும்.
ம்.
அதுதான் ஹாரிஸ் சார் சொன்னது.
ஓகே.
ஸோ அவர் வந்து அந்த கடைசி லைன் எடுத்துக்கிறது, நடுவில் ஒரு வார்த்தை மட்டும் இன்சர்ட் பண்ணிக்கிறது, அதெல்லாம் கிடையாது. தப்பாக ஆயிடுச்சு, எண்டு வரைக்கும் வந்துட்டு தப்பாயிடுச்சுன்னா முடிஞ்சு, முதல்ல தான் பாடணும். ஆனால் அது it's a good training தெரியும். அவர் ஃபாலோ பண்ணுற அந்த மெத்தட் வந்து it's a good practice.
ஆ ஆ ஆ.
அது எனக்கு ரொம்ப பிடிச்சது.